ரொம்ப நாளாச்சு vlog வீடியோலாம் போட்டு. சரி இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி போடுவோமே அப்படின்ட்டு ரெடி பண்ணேன். பட் ரொம்ப சொதப்பிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட சாரீ கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 சாரீ கொடுத்துருக்காங்க. இந்த 4 சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்து ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா ஸ்டிச் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா ஃபால்ஸ் மட்டும் வச்சு ஓரம் அடித்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த சாரீஸ் தான் அதெல்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா சில்க் காட்டன் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு சாரீ மட்டும் தான் 750 ரேட்டில் இருந்துச்சு. மற்ற எல்லாமே வந்து 4000 5000 அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. டிசைன்ஸ் நிறைய பார்க்கறதுக்கு நிறைய இல்லாத மாதிரி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இந்த புடவைக்கு அவ்வளோ ஒர்த்தா அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பட் கிளாத்தை வந்து நம்ம தொட்டு பார்க்கும்போது ரொம்பவே சாஃப்டாக செம்மையாக இருந்துச்சு. இப்போ இந்த சாரீலாம் வந்து 5000க்கு மேலே. இதில் மட்டும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, பார்க்கவும் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் ட்ரெண்டிங் மாடலில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த சாரியும் இன்னொரு இதுக்கு அடுத்து ஒரு சாரீ வரும். இது ரெண்டுமே வந்து நேரில் பார்க்கறதுக்கு கலர் குவாலிட்டி எல்லாமே செம்மையாக இருந்துச்சு, பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கிளாத்தோட குவாலிட்டி ரொம்ப சாஃப்டாக நம்ம பட்டை எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே அழகாக அது உடம்போடு ஒட்டிக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு பண்ண போகிற ஒர்க்குக்கு நான் இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். லைனிங் எடுக்கணும், அது மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணணும், எது எதில் ப்ளவுஸ் இருக்குன்னு தெரியணும், அந்த மாதிரி ஒர்க்லாம் இருக்கும். கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய ஒர்க் இருக்கும், அதெல்லாம் முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னென்ன ஒர்க் பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு அளவு ப்ளவுஸ் சரியாக இல்லை, அதனால் அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 7 ப்ளவுஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து இப்போது கன்ஃபர்மேஷனுக்காக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதுக்காக ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ப்ளவுஸ் மட்டும் இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி அனுப்பணும். இந்த ப்ளவுஸை தான் நான் இப்போது ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா ப்ளவுஸ் வந்து சாரியில் வந்து ப்ளவுஸ் பிட்டு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன்னா அப்படியே சாரீ வந்து கொடுத்து அனுப்பிடுவேன். அந்த பார்டர் கலருக்கு அந்த எந்த கலருக்கு ப்ளவுஸ் இருக்கோ அதை வந்து கட் பண்ணி அந்த கலருக்கு வந்து லைனிங் கட் பண்ணி நான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா சாரீ கலர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்துடுது, அப்படி இல்லைன்னா சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு கலரில் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி லைனிங் எடுத்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் சரி எல்லாமே நம்ம ப்ளவுஸ் தனியாக சாரீ தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா எது எதுக்கு என்னென்ன கலர் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். இன்னொன்று வந்து நம்ம போய் எடுக்க போனோம் அப்படின்னா இப்போ லைனிங் நம்ம போய் எடுக்க போகிறோம் அப்படின்னா எது எதுக்கு எந்தெந்த கலர் மேட்ச் ஆகுதுங்கிற மாதிரி அங்கே போய் நம்ம பிரித்து பார்த்து வாங்கலாம். நான் இது வந்து எங்கள் அப்பாட்ட கொடுத்து அனுப்ப போகிறேன். அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொன்னால் புரியுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி நம்ம கொடுத்தா தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்து லைனிங் வந்து கரெக்டான கலரில் நம்மளுக்கு வந்து ரீச் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு சாரியில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே ப்ளவுஸ் வந்து காமிச்சிருப்பேன். இப்போ கட் பண்ண போகிறோம், எல்லா ப்ளவுஸையும் வந்து கட் பண்ண போகிறோம். அவங்க கொடுத்த 4 சாரியில் வந்து 3 சாரியில் வந்து ப்ளவுஸ் இருக்குது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இல்லை. அந்த செக்குடு பேட்டர்ன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் மட்டும் ப்ளவுஸ் இல்லை, மற்ற 3 சாரியிலுமே ப்ளவுஸ் இருக்குது. இப்போ அது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி ப்ளவுஸை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு முந்தானையும் ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கா, நம்ம ப்ளவுஸு தான் கரெக்டாக கட் பண்ணி எடுக்கிறோமா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதாவது ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் பாட்டுக்கே முந்தானையை கட் பண்ணிட்டேன். அந்த கஸ்டமர் வந்து அதோட போனது தான் திரும்ப எனக்கு வந்து ப்ளவுஸ் கொடுக்கல. ஸோ அதில் இருந்து நான் எப்போதுமே செக் பண்ணி செக் பண்ணி தான் நான் வந்து கட் பண்ணி கொடுக்குறது. நான் வந்து ஒரே ஒரு ஆளுக்கு தான் அந்த மாதிரி கட் பண்ணேன், அந்த ஒரு கஸ்டமரும் போயிட்டாங்க. ஸோ நம்ம சைடு தானே ஃபால்ட்டு, நம்ம சைடு ஃபால்ட்னா நம்ம சைடுன்னு ஒத்துக்கணும், ஓகேங்களா. இப்போ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு மட்டும் நம்ம வந்து இதை மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதை பிடிக்கிறதுக்கோ இல்லை நூல் த்ரெட்டு எடுத்து விட்றதுக்கோ எனக்கு வந்து ஆள் இல்லை. இப்போ நான் த்ரெட்டு எடுத்து விட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு டைம் ஆகும். இன்னொன்று வந்து இன்னொரு ஆள் வந்து என்னை பிடிச்சிக்க சொல்கிறதுக்கும் டைம் ஆகும். அதுக்கு இன்னொரு ஆள் இருக்கணும். நான் மட்டும் கட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி மிஷினில் ஃபூட்டில் அடியில் வச்சுட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட் ஃபோல்டு பிடிச்சி நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து சூப்பராக தனியாகவே நம்மளே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தட் வந்து ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வேலை முடிச்சிடும். இப்போ நம்ம அந்த ப்ளவுஸை வந்து தனியாக மடித்து வச்சிடலாம். அடுத்தது சாரியில் வந்து ஓரம் மட்டும் அடிக்கணும். இந்த சாரி எல்லாத்துலேயுமே வந்து ஃபால்ஸ் வைக்க சொல்லியிருக்காங்க. ஃபால்ஸ் வந்து வாங்கின பிறகு தான் வைக்கணும். இன்னொன்று என்னென்னா, ஃபால்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ப்ளவுஸ் தைக்கிறோம்ல, ப்ளவுஸில் என்ன கலர் நூல் போடுறோமோ அதை வச்சே நம்ம வந்து ஃபால்ஸ் தைச்சிடலாம். அதனால் வந்து ஃபால்ஸை வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு ப்ளவுஸாக முடிக்கும்போது ஃபால்ஸ் மட்டும் நம்ம தனியாக வந்து அடிச்சுக்கலாம். இப்போ வந்து சாரியில் ஓரம் மட்டும் நம்ம அடித்து வச்சிருவோம். ஃபஸ்ட்டு சாரி முடிச்சுட்டேன். இதில் ஒரு பக்கம் ஓரம் அடித்தா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முடிச்சு போட்டு இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு சீக்கிரம் வேலை முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு, இது நாளைக்குள்ள ஒர்க் தானே, அதனால் இதை முடிச்சுட்டு எனக்கு இன்றைக்கான ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். இது எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு நான் அடுத்த ஒர்க்குக்கு போனேன் அப்படின்னா இது நாளைக்கு உள்ளதுக்கு தகுந்த மாதிரி லைனிங் எல்லாமே எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்மளுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் டக்குன்னு லைனிங் எடுத்து போட்டோமா, கட் பண்ணோமா, ஸ்டிச் பண்ணோமான்ட்டு ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து முன்னாடி நாளே, இப்போ நாளைக்கு தைக்க போகிறோம் அப்படின்னா முன்னாடி நாளே அதை வந்து பிளான் பண்ணிக்கணும். அதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே நம்ம வாங்கி வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் இதை எதுக்கு நான் காலையிலே பண்ணிகிட்டு இருக்கேன், இது வந்து சாயங்கால நேரத்தில் பண்ணலாம், இன்றைக்கி உள்ள ஒர்க்கை முடிச்சுட்டு சாயங்கால நேரத்தில் பண்ணலாமே அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஏன் காலையிலே பண்ணுறேன்னா, இப்போ இதெல்லாம் முடிச்சு வச்சாதான் அப்பாட்ட கொடுத்து லைனிங் எடுத்துகிட்டு வந்து அவங்க ஈவினிங் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நான் நைட்டு ஒரு 7 மணிக்கு இல்லைனா 8 மணி போல் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். கட்டிங் ஒர்க் எல்லாமே முடிச்சு வச்சுட்டேன்னா இதை வந்து நான் மறுநாள் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி தான் என்னோடய பிளான் எல்லாமே இருக்கும். அப்படி தான் நான் பிளான் பண்ணி ஒர்க்கை வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா அன்றைக்கே கட் பண்ணி அன்றைக்கே ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கட் பண்ணுறதுலேயே நம்மளுக்கு பாதி எனர்ஜி போய்டும். ஏன்னா நின்றுக்கிட்டு ரொம்ப நேரமாக கட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு பாதி எனர்ஜி போய்டும். எப்படா போய் படுப்போம், எப்படா போய் உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுவே வந்து நம்ம மொதல் நாளே பண்ணிட்டு கட்டிங் பண்ணிட்டு மறுநாள் வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியும், கொஞ்சம் டென்ஷன் இல்லாமையும் இருக்கும். ஏன்னா மொதல் நாளே அதுக்கு தேவையானது எல்லாமே கட்டிங் ஒர்க் வந்து ரொம்ப பெருசு. எது என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க, அது எல்லாத்தையும் யோசிக்கணும், எல்லாமே பண்ணணும். கரெக்டாக யோசித்து நம்ம வந்து கட் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய யோசிக்க வேண்டிய டைம் இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் மொதல் நாளே பண்ணிட்டோம்னா மறுநாள் போட்டு கடகடன்னு ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. இப்போ எல்லாமே இதில் உள்ள வேலை எல்லாமே முடிச்சுட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வந்து வச்சிட வேண்டியதான். சாரீலாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து லைனிங் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கடைக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். இந்த மாதிரி சாரீ 4 சாரீ இருக்குது, அந்த 4 சாரிக்கும் ஃபால்ஸ் கொடுத்துருங்க, ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த ப்ளவுஸ்க்கு ஒரு ஒரு மீட்டர் லைனிங் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டோன்னா எங்கள் அப்பா போய் கரெக்டாக அவங்கள்ட்ட சொன்ன வரைக்கும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் மூஞ்சிலே உங்களுக்கு நல்லா தெரியும் நான் எவ்வளோ கூலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் பிளான் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அவங்க கேட்ட டைமிங்க்கு நான் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து 6 மணி போல் எங்கள் அப்பா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இதுக்கு அப்புறம் தான் அந்த பிளான் சொதப்புன மூமெண்ட்டே நடந்துச்சு. நீ என்ன பிளான் போடுறது, நான் போடுறேன் ஒரு பிளான்னு அப்படின்னு சொல்லிட்டு காட் முடிவு பண்ணிட்டார் போல். என்னென்ன சொதப்பெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் பார்ட்டில் பாருங்கள். ஏன்னா மொத்தமாக என்னால் இப்போ போட முடியாது. நெக்ஸ்ட் பார்ட்டில் பாருங்கள். Thank you.